எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஆலோசனை வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொல்லி. ஆண்டவர் சிலுவைக்கு போனதுக்கான பல காரணங்கள் இருந்தாலும் அதில் ஒரு காரணம் உங்களை சுகப்படுத்தும்படி. அவருடைய பெயர் என்ன தெரியுமா? யெகோவா ராஃபா. எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் என் தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்கள், இன்றைக்கு ஒரு வேளை ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். ஐயோ பிரதர், நான் வாங்குகிற சம்பளத்தை எல்லாவற்றையும் எல்லா அந்த டாக்டர்ஸ்க்கே நான் கொண்டு போய் கொடுக்குறேன், எனக்கு வருகிற எல்லா வருமானத்தையும் கொண்டு போய் டாக்டர்ஸ்கிட்டே கொடுக்குறேன், எனக்காக ஆதரிக்க யாரும் இல்லை பிரதர், ஆனால் நான் எந்த ஆசீர்வாதத்தையும் நான் அனுபவிக்கவே இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒரு வேளை யோசித்து கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஏன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் சிலுவைக்கு போனதற்கான அடுத்த காரணம் என்ன தெரியுமா? நீ சந்தோஷமாய் வியாதியே இல்லாமல் வாழும்படிக்கு. இன்றைக்கு இந்த உலகத்தை சுற்றி நாம் பார்ப்போமே ஆனால் பல விதமான வியாதிகள் உண்டு, பல விதமான வியாதிகள். நாம் யோசிப்போம், இவர்களுக்கெல்லாம் ஏன் இந்த வியாதி வந்தது, ஏன் இவர்களுக்கு இந்த பலவீனம் வந்தது என்று சொல்லி பல காரணங்கள் யோசனைகள் வரும். சிலர் யோசிப்பார்கள், நான் யாருக்குமே எந்த துரோகமே செய்யல பிரதர், எல்லாருக்கும் நன்மை செஞ்சுதான் எனக்கு பழக்கம், ஆனால் எனக்கு ஏன் இந்த வியாதி வந்தது, எனக்கு ஏன் இந்த பலவீனம் வந்தது என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். திடீரென்று டாக்டர் செலவு வரும்பொழுது நமக்குள்ளாக வருகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவர் ஏன் இதை அனுமதித்தார், ஏன் நான் இப்படி கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி. ஆனால் உங்களை பார்த்த ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை, தழும்புகளால் குணமானீர்கள். அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை குணப்படுத்தும். ஒருவேளை இந்த வியா இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஒரு வியாதியின் படுக்கையில் படுத்துக்கொண்டு நம்பிக்கை இழந்து போன ஒரு சூழலில் நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தின் கரம் இன்றைக்கு உங்களை தேடி வரும். அற்புதம் செய்கிறவருடைய கரம் உங்களை தேடி வரும். விடுதலையாக்குகிறவருடைய கரம் உங்களை தேடி வரும். காரணம் என்ன? அவர் சிலுவைக்கு போனதான முக்கிய காரணம் உன்னுடைய வியாதியை எல்லாவற்றையும் அவர் பிடுங்கி எடுக்கும்படி. அவருடைய தழும்புகள், அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட தழும்புகள் ஒவ்வொன்றும் உன்னை சுகப்படுத்தும். அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு அடிகளும் உன்னை சுகப்படுத்தும். அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட ஒவ்வொரு வேதனையும் நிச்சயம் உன்னை சுகப்படுத்தும். சரீரத்தில் மாத்திரமல்ல, உள்ளான இருதயத்தில் சிலருக்கெல்லாம் பயங்கர காயங்கள் இருக்கும். இப்படி பேசிட்டாங்க பிரதர், இப்படி பண்ணிட்டாங்க பிரதர், இப்படி பேசிட்டாங்க அண்ணன், என்ன செய்யறதுன்னு தெரியல, என் இருதயம் எல்லாம் காயத்தால் நிரம்பி இருக்குது. என்கிட்ட நன்மையை வாங்கி சாப்பிட்டவங்க தான், ஏன் உதவி இல்லாமல் அவங்க எதுவுமே செய்யலை, நான் அதிகமாக உதவி செஞ்சிருக்கிறேன், ஆனால் என்னை காயப்படுத்திட்டாங்க என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். உன் இருதயத்தின் காயத்தையும் அவர் மாற்றுவார், உன் சரீரத்தின் வேதனையும் அவர் மாற்றுவார். கவலைப்படாதிருங்கள், சிலுவையை நோக்கி பார்ப்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தர் எல்லாருடைய வேதனையும் வியாதியையும் நீக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் வியாதியின் படுக்கையில் இருந்து கொண்டு அப்பா என்னை காப்பாற்றும் இயேசுவே என்று கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அற்புதத்தை அற்புத சுகத்தை தருவீராக. அற்புத சுகப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். வியாதியின் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுவதாக, பலவீனத்தின் கட்டுகள் எல்லாம் நீங்குவதாக, பொல்லாத டயபெட்டிக் ஆண்டவரே, பொல்லாத வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால் அழிந்து போகட்டும் நான் ஜெபிக்கிறேன். எல்லா ஹார்ட் பிரச்சனையெல்லாம் நீங்கட்டும் சுவாமி. இன்றைக்கு கர்த்தருடைய கரம் என் பிள்ளைகள் எங்கெங்கு இருந்தெல்லாம் ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அற்புத சுகத்தை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நீர் அற்புதம் செய்யும்படி ஆண்டவரே உம்முடைய பாதத்தை நான் இறுகப்பிடித்து நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய் மாறட்டும், ஒரு அதிசயத்தின் நாளாய் மாறட்டும் ஆண்டவரே, ஒரு சுகத்தின் நாளாய் மாறட்டும் ஆண்டவரே. எல்லாருடைய கண்ணீரையும் துடைத்து வாழ வைப்பீராக. வேதனைகள் நீங்கட்டும். இருதயத்தில் ஆண்டவரே பாரத்தோடும் துக்கத்தோடும் யார் யாரெல்லாம் இந்த வார்த்தை கேட்கிறார்களோ அத்தனை பேருடைய இருதயத்திற்கும் ஆறுதலாய் தேறுதலாய் பெலனாய் கர்த்தர் நீர் இறங்கி வரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நிலைநிறுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.